இதே கரூர்ல தான் முப்பெரும் விழாவும் நடந்துச்சு. அதே மாதிரி 24 மணி நேரத்துக்கு முன்னாடி தான் இபிஎஸ் அவர்களும் பரப்புரை நடத்திருக்காரு. அப்போலாம் நடக்காத பிரச்சனையும் சலசலப்பும் உயிரிழப்பும் இப்ப நடந்திருக்கு அப்படின்னா கண்டிப்பா அது விஜய் அவர்களுடைய கவனக்குறைவுனாலதான் ஏற்பட்டிருக்கு. இவ்வளவு பிரச்சனைகளும் இவ்வளவு உயிரிழப்பும் நடந்த பிறகும் அவர் பாட்டுக்கு திருச்சி ஏர்போர்ட்டுக்கு போய் தனி விமானத்துல சென்னைக்கு கிளம்பி போயிட்டாரு. ஆனா இவர் எந்த ஆட்சியை குற்றம் சொல்லிக்கிட்டு இருந்தாரோ அந்த ஆட்சியில இருக்கக்கூடிய Senthil Balaji, Anbil Mahesh, ADGP, Karur collector மா சுப்பிரமணியம் உட்பட பல திமுக நிர்வாகிகள் களத்துல இருந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி பண்ணிட்டு இருக்காங்க. திருச்சி ஏர்போர்ட்ல அத்தனை ரிப்போர்ட்டர்ஸ் கேள்வி கேட்க முன்வந்த போதும் யாருக்கும் பதில் சொல்லாம அவர் பாட்டுக்கு கிளம்பி போயிருக்காரு. தமிழக அரசு உயிரிழந்த ஒவ்வொருத்தரோட குடும்பத்துக்கும் தலா 10 லட்சம் நிவாரணம் கொடுக்கறதா உறுதியளிச்சிருக்காங்க. மேலும் உயிருக்கு போராடி சிகிச்சையில இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் தலா 1 லட்சம் கொடுக்கறதாவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதையும் தாண்டி ரொம்ப எமர்ஜென்சி காரணமா பிரைவேட் ஹாஸ்பிட்டல்ஸ்ல அட்மிட் ஆனவங்களுக்கும் எந்த வகையான சார்ஜும் பண்ணக்கூடாதுன்னு உத்தரவு போட்டிருக்காங்க. புஷ்பா படம் ரிலீஸ் ஆனப்போ ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோல கூட்ட நெரிசல் அதிகமாகி 2 பேர் உயிரிழந்தாங்க. அப்போ அல்லு அர்ஜுனை அரெஸ்ட் பண்ணி விசாரிச்சிங்களே, அதே மாதிரி இப்போ விஜயும் அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கணும்னு பல பேர் சோசியல் மீடியால தன்னுடைய கண்டனங்களையும் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த உயிரிழப்புக்கு என்ன காரணம்னு தீவிரமா விசாரிக்கிறதுக்காக நீதியரசர் அருணா ஜெகதீசன் தலைமையில தனிநபர் விசாரணை ஆணையமும் அமைக்கப்பட்டிருக்கு.